ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, திருகோணமலையில் நடக்கிற ஒரு திருவிழா பற்றி தான். இது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக நவராத்திரி முடிஞ்சு அடுத்த நாள் வந்து இதை கொண்டாடுவாங்க. ஸோ அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா கும்பம் அண்ட் கரகம் அப்படின்றத தான் அவங்க வந்து தலைக்கு மேலே வச்சுருக்காங்க. அதாவது ஹைட்டாக இருக்கிறத கும்பம்னு சொல்லுவோம், சின்னதாக இருந்துச்சுன்னா அதை கரகம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ வந்து இது வந்து நவராத்திரியோட முடிஞ்சு அடுத்த நாள் பண்ணுற ஒரு செலிப்ரேஷன் மாதிரி தான். ஸோ இதுக்காக இங்கே இருக்கவங்க எல்லாருமே வந்து 10 நாள் வந்து விரதம் இருப்பாங்க. ஸோ இந்த திருவிழா எங்கள் அப்பா கூட எங்கள் அம்மா கூட எல்லாம் சேர்ந்து 19 வருஷம் முன்னாடி பார்த்தேன். என் மறுபடியும் நான் இப்போ தான் பார்க்குறேன். இது என்னோடய மழலை பருவத்தை ரொம்ப அதிகமாக ஞாபகப்படுத்துது. ஏன்னா வந்து இது வந்து முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த கும்பம் அப்படின்னு ஆடுறாங்க இல்லையா, அதோட ஹைட் வந்து இதோட ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஸோ அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு ஹைட்டாக இருக்கும். அண்ட் வந்து இதில் ஆடுறவங்களும் ரொம்ப அதிகமாக இருந்தாங்க. டே பை டே வருஷம் போக போக எல்லாமே ரொம்ப சேஞ்ச் ஆகிடுச்சு. ஸோ இந்த திருகோணமலையில் இருக்க அந்த ஊரில் சரௌண்டிங் பிளேஸில் ஒரு கிலோமீட்டர் அளவில் ஒரு 15-20 கோயில் இருக்கும். ஸோ எல்லா கோயிலுக்குமே இதே மாதிரி போய் அங்கே போய் சாமி முன்னாடி ஆடுவாங்க. அதையெல்லாம் முடிச்சுட்டு ஃபைனலாக எங்கள் ஊரான 10ஆம் நம்பருக்கு வந்து முருகன் கோயில் அண்ட் பிள்ளையார் கோயில், அதுதான் கடைசி கோயில். அது முன்னாடி எல்லா சாமியும் ஆடிட்டு இந்த செலிப்ரேஷனை கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஸ்விம்மிங் காம்படிஷனில் பங்கெடுத்துக்கிட்ட சில பேர் இருக்காங்க இல்லையா, அவங்களும் தான் இங்கே ஆடிக்கிட்டு இருக்காங்க சாமி முன்னாடி இருந்து. ப்ளஸ் பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து டீனேஜ் பசங்க தான். ஸோ ரொம்ப வந்து 30+, 40+ அந்த மாதிரி கிடையாது. ஒரு 70% பீப்புள்ஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா டீனேஜ் பசங்க தான். ஸோ இதுதான் 10ஆம் நம்பரில் இருக்க பிள்ளையார் கோயில். ஸோ இங்கே தான் கடைசியில் எல்லா சாமியும் கும்பமும் கரகமும் வந்து ஆடி முடிச்சுட்டு போவாங்க. ஸோ இதில் என்ன மெமரி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு சரியாக 10 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ என்னோடய தாத்தா வந்து இங்கே கூட்டிகிட்டு வந்தார். அதாவது வீட்டில் அப்பா அம்மா அலோவ் பண்ணல. ஏன்னா இங்கே வந்து விடிகாத்தால 2-3 மணி அந்த மாதிரி தான் வருவாங்க. ஸோ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஆனந்த காவடி அப்படின்னு ஒரு விஷயம் இருந்துச்சு. அதாவது காவடி எடுத்து 100 பேர் ஒரே நேரத்தில் இந்த பிள்ளையார் கோயில் முன்னாடி ஆடுவாங்க. பட் இப்போ அது இல்லை. ஸோ 2004 சுனாமி வரத்துக்கு முன்னாடி இந்த கடற்கரை வந்து ரொம்ப பெருசாக இருந்துச்சு. ஸோ இங்கே வந்து 100 காவடியில் வந்து ஒரே நேரத்தில் ஒரே மாதிரி ஆடுவாங்க. பார்க்கவே ஒரு வேறு மாதிரி இருக்கும். பட் வருடங்கள் போக போக எல்லாமே மாறும் தானே, மாற்றம் ஒன்றே மாறாததுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி சில விஷயங்கள் மாறி இருக்குது, மற்றபடி எல்லாமே பழைய மாதிரி தான் இருக்குது. ஸோ ஒரு ஒரு கோயிலேருந்தும் ஒரு ஒரு கரகம் கும்பம் எடுத்துகிட்டு வருவாங்க. அங்கே வந்து சாமி வந்து அவங்களுக்குள்ள இறங்கும். ஸோ அவங்க எல்லா கோயிலுக்கும் போய் குறி சொல்லுவாங்க. குறி சொல்லி முடித்ததுக்கப்புறம் ஒரு ஒரு கோயிலாக போவாங்க. ஸோ இது கடைசி கோயிலுன்றதுனால சாமியை வந்து மலை ஏற்றிட்டு இருக்காங்க.